ஐந்திணையின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ரெகுலராக வந்து நம்ம விவசாயம் போய் பார்த்துட்டு எல்லாம் வந்துட்டுருக்கோம். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஐயாவோட வீட்டுக்கு போகலாம் வாங்க. அதுலேருந்து நம்ம பயணத்தை தொடரலாம் வாங்க. இதெல்லாம் என்னங்கய்யா?
இதெல்லாம் ஆட்டுக்கு வச்சுருக்காங்க. இது உளுந்தம் போட்டு உளுந்து தயார் பண்ணுறோம்ல, அதோட பொட்டு ஆட்டுக்கு தீவனம்.
ஆ,
உளுந்து பொட்டுனா உளுந்து விளைவிக்கிறாங்கல்ல, அதோடைய செடிங்க. அந்த செடியை உளுந்தை வந்து பறிச்சுட்டு அந்த செடியை பிடுங்கி இந்த மாதிரி அடித்து வச்சுருந்தோம்னா ஆடு சாப்பிட்டா நல்ல சத்து உள்ளது.
இப்போ இது வந்து நீங்கள் ஆடு மாடு வச்சுருக்கீங்களா?
ஆடு இருக்குங்க, ஒரு 4 ஆடு இருக்குங்க. அந்த 4 ஆட்டுக்கு இது இந்த மழை காலங்களில் போக்குறதுல தீவனம் கொடுக்கலாம். அதை மற்ற காலம் கொடுத்தாலும் நல்லா இருக்கும், சத்தான பொருள் இது, நிறைய சாப்பிடும் இது.
நம்ம வயக்காடு காமிக்கிறீங்களா? போகலாங்களா?
வாய்க்கால் பண்ணலாம்.
சரி, நம்ம ஐயாவோட தோட்டத்துக்கு போகலாம் வாங்க. அப்படியே போயிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. இது எத்தனை அடி கிணறுங்கய்யா?
இது 65 70 அடி இருக்குங்க.
70 அடி.
70 அடி இருக்குங்க. சைடு போட்டு
ம்.
தண்ணி வரும். இது முன்னால் சொசைட்டியில் செக்ரட்டரியாக வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ரிட்டையர் ஆகிட்டேன் 2013 ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் விவசாயம் தான். ஆனால் வேலை பார்க்குற காலத்துலேருந்தே விவசாயம் எனக்கு பிடிக்கும். எல்லா வேலையும் நான் தான் செய்வேன். விவசாயம் உரம் போட விதை தெளிக்கிறது வந்து பார்த்துக்குவேன். ஆனால் நிலம் கம்மி தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் திறமையாக பண்ணுவேன். இப்போ பாருங்கள், இந்த சித்து போதில் இருக்குது. இந்த திறமையாக வேறு எங்கேயுமே இருக்காதுங்க இந்த இதில். அதே சமயத்தில் நாற்றுலாம் நெல் நாற்று ஓரளவு போட்டு மற்றவங்களுக்கு விற்பனை செய்வேன்.
ஆ,
விற்பனை செய்வேன்னா நிறையா வெளியிலேருந்து வந்து வாங்கிட்டு போவாங்க நாற்றுலாம். இப்போ அந்த மாதிரி போட்டு கூட ஒரு 20,000க்கு நாற்று விற்றுருக்கேங்க. விதை நெல் கம்பெனியில் வாங்கிட்டு வந்து போட்டு விற்றுட்டு இப்போ எனக்கு நட்டுருக்கேங்க நான். இதை முடித்தோடனே இதில் வந்து எப்படி இருந்தாலும் இந்த 60 சென்ட்டில் 20 மூட்டை நெல் விளையுங்க எனக்கு.
வாங்க அங்கே போகலாம்.
இந்த 60 சென்ட் நிலத்தில் 20 மூட்டை நெல் விளையுங்க. அது திறமையாக பண்ணணுங்க. இதில் வந்து இதாவது இது விவசாயம் பண்ணுறதுங்கிறது வந்து பெரிய சமாச்சாரங்க.
பார்த்து வாங்க.
விஞ்ஞானி மாதிரி தான் ஒன்றே ஆகணும். இது அவுரி தெளிக்கணுங்க. அவுரி போட்டால் தான் நெல்லோ எந்த விவசாயமோ அவுரி தெளித்தா தான் வருங்க. இல்லைன்னா வராதுங்க. அவுரி தெளித்தா பிள்ளையே வராதுங்க. வயலில் களை எடுக்கணுங்க அவசியமே இல்லை. அடி உரமெல்லாம் போட மாட்டேங்க. அடி உரமெல்லாம் போட மாட்டேன். அவுரி தான் மேலே லேசாக. அது இயற்கை விவசாயம் நிறைய வேணுங்க. மருந்து அடிக்க மாட்டேன். ஒரே ஒரு மருந்து, இந்த மருந்து அடிப்பேங்க. அந்த இதுக்காக விஷம் இல்லாத மாலதியான் இந்த இதை விரட்டுறதுக்கு போடுவேன், அடிப்பேங்க. அவ்வளோதாங்க நான் பண்ணுறது. மற்றபடி அடுத்த போகிறதுக்கு என்னது, தண்ணி கொஞ்சம் மழை காலம் பெஞ்சினாக்கா குருவை சாகுபடி பண்ணுவான். இல்லைனாக்கா சோளத்தை நட்டா போக்குவரத்து பண்ணுவேங்க. முன்னால் வந்து சார் போன வருஷத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து சூப்பர் பண்ணி போட்டிருந்தேங்க. அப்புறம் திருப்பதி சாரன்னு ஒரு குண்டு நெல், அதுக்கு முன்னால் லட்சுமி கோல்டு அப்படிங்கிற நெல் போன வருஷம் 3 நெல் போட்டேங்க. 3 நல்ல லாபங்க. நல்லா கிடச்சி. இந்த வருஷம் ஆந்திரா பண்ணி போட்டிருக்கேங்க. ஆந்திரா பண்ணிங்கிறது இது வந்து நல்லா ஈல்டு கிடைக்குங்க.
இதை போட்டு எல்லாம் மருந்து அடிப்பாங்க சார். மருந்து அடிக்கிற பழக்கம் பிடிக்காதுங்க நமக்கு. வயலில் களைக்கொல்லி எதுவுமே விஷத்தன்மையான பொருளை வயலில் விட மாட்டேங்க. பார்த்தீங்கன்னா அந்த மண்புழு ஏகப்பட்டது நோண்டி பாருங்க வேணா, நோண்டிங்கன்னா நிறைய மண்புழு வரும். ஒன்று ஒன்றா 10 புழு வருங்க வரும். அந்த அளவுக்கு வயலை திறமையாக கொண்டாடணுங்க. புல் இல்லாமல் வச்சுக்கணுங்க. மெயின் புல்லை ஒழிக்கணுங்க. வயலில் புல்லை ஒழிச்சா தாங்க விவசாயம் வரும். பாருங்க, இருக்குங்களா? புல் இருக்கான்னு பாருங்க. ஒரு 30 நாள் ஆகுது சார் நட்டு. புல் இருந்தால் விவசாயம் வராதுங்க.
அதுக்கு என்ன பண்ணீங்க? பில்லு வராதுக்கு என்ன பண்ணீங்க?
புல் வராமல் இருக்குன்னு சொன்னாக்கா அதான் அந்த அவுரி போடணுங்க வயலில். தலை அவுரி போட்டாக்கா கண்டிப்பாக புல் வராதுங்க. இது நான் சொல்லுவேன், வயலில் வந்து தயவுசெய்து விவசாயிகள் யாரும் அந்த விஷத்தன்மையை கொண்டு போய் கூடாது. விஷத்தை கொண்டு போனோம்னா மண் சத்து இருங்க. மண்ணில் இருக்க புழு சத்துனா போச்சுங்க. இல்லை மீன் அமிலம் தயார் பண்ணுவாங்க. மீன் அமிலம் தயார் பண்ணியிருக்கோம். ஒரு 50 லிட்டர் மேலே தயார் பண்ணியிருக்கோம் நானும் எங்கள் ஃப்ரெண்டு சேர்ந்து. அதில் கொஞ்சம் அதை கொஞ்சம் விடுவோங்க. மற்றபடி ஆட்டு புழுக்க குப்பை இதுதான் போடணும். உரமெல்லாம் அதிகமாக காமிக்கவே மாட்டாங்க. செஞ்சிடும் அவ்வளோதான். அதை பண்ணாங்கன்னா போதுங்க, விவசாயம் நல்லா வரலாம். அதாவது விவசாயத்தை ஒரு பயிரை ஒரு நாளைக்கு 2 தரம் சுற்றி பார்க்கணுங்க. இந்த வரப்போ ஒரு நாளைக்கு காலையில் ஒரு தரம், சாயந்தரம் ஒரு தரம் சுற்றி பார்த்தா தாங்க அதோட இது தெரியும். நான் பார்ப்பேங்க. நான் வெளியில் போனால் கூட நேரம் ஆச்சுன்னா கூட இந்த லைட் அடிச்சு பார்த்துட்டு போவேங்க. இதெல்லாம் ஆடு மாடு மேய்ஞ்சிருக்கா, இதெல்லாம் பூச்சி வந்திருக்கா, சீக்கு வந்திருக்கா, இதெல்லாம் பார்க்கணும் சார். பார்த்தா தாங்க விவசாயம் வரும். பார்க்கலைன்னா பார்க்காத பயிர் விளையாது, கேட்காத கடன் வராது. இது வந்து முன்னோர் சொன்னது பலிக்குதுங்க. எனக்கு வயசு 70ங்க. நான் வந்து பியூசி வரையும் படிச்சிருக்கேன் அந்த காலத்தில். படித்து சொசைட்டி செக்ரட்டரியாக இருந்தேன். என் பொண்ணு 2 பொண்ணு ஒரு பையங்க. ஒரு பொண்ணு டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு பொண்ணு பேங்க்கில் சூப்பர்வைசர், டிடிசி பேங்க்கில், கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணுறாங்க. பையன் டிரைவருங்க, சொந்தமாக ஆட்டோ வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க. மருமக அவங்களும் இப்போ கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க. எங்கள் வீட்டுக்காரம்மா அந்த காலத்தில் எஸ்எல்சி, ஓல்டு எஸ்எல்சி படிச்சிருக்காங்க. பிள்ளைகள்லாம் நல்லா எங்கள் பேத்திக்கே இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் இப்போ போஸ்டிங் வாங்கிட்டேங்க. போஸ்ட் மாஸ்டராக இருக்குங்க பேத்தி. பேத்தினா 18 வயசு முடிஞ்சது வாங்கிடுச்சுங்க. இன்னும் 2 பேத்தி இருக்கு எல்லாத்துங்க. அந்த அந்த லைன்லேயும் கரெக்டாக இருக்கணும், இதுலையும் கரெக்டாக இருக்கணும் சார். விவசாயத்தில் கரெக்டாக இருக்கிற மாதிரி பிள்ளைகளுக்கு வேலை வாங்குறது, படிக்க வைக்கிறது, இதில் எல்லாம் ஒரு பேரன் ஒரு பேத்தி பையனுக்கு அவங்களாம் நல்லா படிக்கிறாங்க. அமலா ஸ்கூலில் ஒரு பொண்ணு படிக்குது. இங்கே டிகேவி தும்பலம் படிச்சுக்கிட்டு இருக்குங்க. எல்லாம் எல்லாம் மாடெல்லாம் மேய்க்கிறதுக்கு டைம் இருக்காதுங்க. ஆடு மட்டும் இந்த ஒரு 2 மாடு 2-3 ஆடு வச்சுருக்கோம். அது பில்லு எடுத்து கொண்டு போடணுமே, அதை அறுத்து மேய்க்க மாட்டோம். இந்த இருக்க வயலில் இருக்க பில்லை அதுக்கு பயன்படுத்திடுவோங்க. பாருங்கள், அறுத்துட்டே பாருங்கள், அறுத்த இடம் அது இருக்காது இடம் இருக்குது. இதெல்லாம் இருக்குது. ஒரு 2 இந்த மலை வாழை, இது மலை வாழைங்க. இது அதான் அருமையாக இனிப்பாக இருக்கும். சும்மா நல்ல இது வச்சுட்டுருக்கோம்.
அது காஞ்சிச்சுங்க கொஞ்சம்.
மலை வாழை என்ன மாதிரி எங்கேருந்து கொண்டு வந்தீங்க, எப்படி பண்ணீங்க?
இல்லை சார், இது ஒருத்தர் கன்று வந்து கொடுத்தாங்க சார். நல்ல பழம், ரொம்ப டேஸ்ட், தேன் மாதிரி இருக்குங்க சாப்பிட்றது. கன்று கொடுத்தாரு, அதை வாங்கி வச்சேன். இப்போ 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 இந்த அடிஷனலாக அந்த நாத்தாங்கல்னு ஒன்று தனியாக வச்சுருக்கேன் சார். அந்த நாத்தாங்கல்ல ஒரு தடவை நாற்று போட்டு இதுக்கு நட்டேங்க. இப்போ அடுத்த தரம் நாற்று போட்டேங்க. 15 கிலோ நாற்று போட்டு 3000க்கு நாற்று விற்றேங்க. அந்த நாற்றுக்கால மறுபடியும் என்ன பண்ண போகிறேன், மல்லி, அதாவது மல்லித்தழை அதை போடுவேங்க. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே மல்லித்தழை போட்டால் அது வந்து 6லேருந்து 10,000க்குள்ளே விற்குங்க ஒரு 1.5 சென்ட்டில். இதெல்லாம் செஞ்சால் தான் அடிஷனல். அதாவது விவசாயத்தை இந்த மாதிரி விவசாயமாக பண்ணக்கூடாது சார், அடிஷனலாக அதை பண்ணணும். விதை நெல் போட்டு கொடுக்கணும் மக்களுக்கு. நிறைய பேர் வர்றாங்க. எனக்குலாம் இந்த ஒரு இது வரலையும் ஒரு 50 பேர் வந்துட்டாங்க சார். வெளியூருக்கு தான் நான் பயிர் கொடுத்துருக்கேன். ஒருத்தருக்கு 8,000 சில்லறைக்கு, ஒருத்தருக்கு 4,000 3,000ன்னு ஒரு 10,000-20,000க்கு. இதில் வரக்கூடிய வருமானத்தோடு எனக்கு அதில் கூட வந்துடுச்சு. நம்ம அதை திறமையாக கொடுக்கணுங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. அதில் குப்பை போட்டு, அந்த விதைக்கு குப்பை போட்டு, விதை நாற்றுல வந்து உரம் போடக்கூடாது, புண்ணாக்கு தான் போடுவாங்க. வேப்ப புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு கலந்து நாற்றுக்கு 11ஆம் நாள் கொடுத்தோன்னு சொன்னாக்கா அந்த நாற்று பயிர் வந்து வாடாமே வருங்க. அது ஒரு அதை தான் வந்து நான் ஒரு புக்கில் நான் படித்தேங்க 5-6 வருஷத்துக்கு முன்னால். அதை நான் ஃபாலோ பண்ணுறேங்க. இந்த மாதிரி பண்ணால் விவசாயம் நல்லாயிருக்கும். விவசாயிகள் பெரும்பாலும் மருந்தையும் உரத்தையும் குறைச்சாலே நல்லா இருக்கலாம் சார். மனுஷனுக்கு வியாதியை நம்ம தான் உண்டு பண்ணி கொடுக்குறோம், அது இல்லாமல் போயிடும். அதனால் அது மாதிரி பண்ணு சார். எந்த விவசாயம் சொல்கிறேங்க, நான் இங்கே இருக்க விவசாயிகள் எங்கள் ஊரில் பெரும்பகுதி நாற்றுல யாருமே உடம்பு உரம் போடாங்கன்னு சொல்லியிருக்கேங்க. ஒரு 50% அது மாதிரி சேர்த்திட்டேன். 5 வருஷத்துக்கு முன்னால் நான் ஒரு புக்கில் படித்தேங்க. அந்த புக்கில் படித்ததை வச்சு நான் போட்டேங்க. அதோட பார்த்தாங்க. இப்போ பார்த்தவங்கலாம் ஒரு 50% 50% அந்த மாதிரி வந்துட்டாங்க. ஒரு 50% மாற்ற முடியலான்னு இல்லை, எனக்கு அவ்வளோதான் எட்டும் ரீச் ஆகணும். இப்போ என்கிட்டனா வந்து இவங்க பார்த்துட்டு போவாங்க. இந்த நெல்லை பார்த்துட்டு இதுக்கு என்ன அடிவுரம் போட்டேன்னு கேட்டாங்க சார். நான் அடிவுரம் போடலன்னு சொன்னேன். எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. அடிவுரம் போடாங்க, எனக்கு தலையும் போடல. தரம் போன வருஷம் போட்டது தான் போடல. இது என்ன விசேஷம், இந்த மாதிரி பயிர் நட்டோன்னா காய்ச்சல் போடணும், லேசாக தண்ணியே குறைச்சி குறைச்சி இருக்கணும் நம்ம. அதுதான் நம்ம வந்து பண்ணக்கூடியது. ஒரு குழந்தைய வளர்க்குற மாதிரி தாங்க. இதை போட்டோன்னு அடியில் பயிர் நட்டோன்னு அடி உரத்தை போட்டோம்னா அது மண் தான் சாப்பிடுங்க. கலவை எடுக்கும்போது ஏதாவது போட்டோம்னு சொன்னால் அது எடுக்கும். புண்ணாக்கு போடணும், மெயினாக புண்ணாக்கு போடணும். வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு வயலில் காய்ச்சிக்கணும். தண்ணி இருக்குன்னா விவசாயத்துக்கு மெயின் அதுதாங்க. ஏதோ இருக்குது 5-6 வருஷமாக எல்லாம் பிரச்சனை இல்லை, ஓடுங்க. நம்ம ஏரியா வந்து எங்கள் ஏரியா அந்த ஃபாரஸ்ட்டில் மழை பெஞ்சு, ஃபாரஸ்ட்டில் மழை பெஞ்சாலே போதுங்க. அந்த ஒரு குட்டை தேக்கி இருக்குல்ல, அது வந்து இங்கே நல்லா ஜம்முன்னு உதவுதுங்க. நான் 100% எனக்கு விவசாயம் தாங்க பெரிய பொறுப்பம். அதை தாங்க பார்ப்பேன். எனக்கு மெயின் இதுதாங்க. ஒரு நாளைக்கு 3 தரம் தோட்டத்துக்கு வரும் சார்.
3 முறை தோட்டத்துக்கு வரணும். வந்தால் தாங்க வரும், சும்மா இல்லைன்னா வராதுங்க. இதால் ஆடு மாடு வருதான்னு பார்க்கணும், போகணும் வரணும் செய்யணும். இந்த ஆட்டுக்கு வந்தால் அந்த ஒரு 10 மணிக்கு மேலே ஆட்டுக்கு புல்லு எடுத்துட்டு போகலாம். ஒரு ஆடு வளர்க்கலாம். அது ரெண்டு கடா ஒரு ஆடு வளர்க்குறாங்க. அது இப்போது 300 ரூபாய்க்கு பிடிச்சது இன்றைக்கி 10,000 விற்கும். இந்த புல்லு தான் நாங்கள் அவுத்து விட்டு மேய்க்கிறது இல்லை. இதெல்லாம் சைடு சைடு எல்லாம் பண்ணணும், பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரம் இருக்குங்க. மாடு வளர்க்கலாம், மாடு வளர்க்கலாம், மாடு வளர்க்கலாம் லாபம் இருக்காதுங்க. ஆடு வளர்ப்பில் இருக்குங்க லாபம். ஒரு 10 ஆடு ஒரு விவசாயி வீட்டில் ஒரு 10 கெடா குட்டியாக வளர்க்கணும். எங்கள் ஃப்ரெண்டுக்கு சொல்லி கூட ஒரு 23 குட்டி வளர்க்குறாங்க இப்போ. அதுக்கு ஒரு தீவனம், இதை தீவனமாக்கி வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அது ஏன்னா என்னால் முடியல. ஏன்னா அது இட வசதி எனக்கு கட்டுறதுக்கு எவ்வளோ எவ்வளோ இது இருக்குது, பண்ணலாம், அதான் பின்னாடி பண்ணலான்ட்டு இருக்குங்க.
இந்த நாற்று சொன்னீங்களே பயிர், அது பயிர் வந்து உங்ககிட்ட கிடைக்குமா எப்போனாலும்?
ஆமாங்க,
இல்லை எப்போ கிடைக்கும்?
எப்போதான் கிடைக்காதுங்க.
எப்போ கிடைக்கும்?
எப்போன்னா அந்த சீசனுக்கு தான். ஆவணி மாதம் நாற்று போடுவோம் சார், போடுவான். அதை போன தரம் ஒரு 3-4 சிப்பம் தான் போட்டேன். இந்த தரம் ஒரு 10 சிப்பம் போடுறாங்க திட்டம் போட்டிருக்கேங்க. நாற்று ஆவணி மாதம் நாற்று போட்டுருவோங்க. ஆவணி மாதம் போட்டோம்னா பொட்டாசியம் நடலாம், ஐப்பசி கார்த்திகை வரையும் நடலாம். ஆந்திரா பொன்னி, இந்த ஆந்திரா பொன்னின்னு போட்டால் வெள்ளை பொடி போடலாம், ஆந்திரா பொன்னி போடலாம், எது வேணுமாலும் போடலாங்க. ஆனால் அந்த அந்த நகரெல்லாம் போடுறோம் இல்லைங்க. இந்த ரொம்ப புதுசு புதுசாக வந்துருக்குது. காசி வருங்க, அதெல்லாம் ஏக்கருக்கு 35-40 மூட்டை வருங்க.
ம்.
வரும்.
சரி.
அதான் இப்போ நம்ம பார்க்கறது தாங்க இருக்குது சார், வந்துடாது. நீங்கள் பாட்டில் நினைக்கிறோம், நம்ம பாட்டில் நெல் நட்டால் வந்துட்டோம் போனோன்னு. பாருங்க, எங்கேயாவது பார்த்தீங்களா? எங்கேயாவது நெல் இருக்கா பார்த்தீங்களா? எல்லா கிணறும் தண்ணி இருக்குது சார். ஏன்னா அவங்களுக்கு அதை இதை இதை ஒரு இதுக்கு ஒரு மரியாதை கொடுக்கல. நான் வந்து மரியாதை கொடுத்து செஞ்சதுனால நல்லா போகிறவங்களாம் இறங்கி பார்த்து தான் போவாங்க, கேட்பாங்க. எந்த விவசாயம் பண்ணாலும் சார், தட்டை போட்டிருந்தேன் போன தரம். இந்த ஒரு 25 சென்ட் தட்டையில் எத்தனை ரூபாய்க்கு விற்றுட்டு போயிருக்கோம்னா 12,000க்கு விற்றேங்க. தட்டையை, பச்சை தட்டையை அப்படியே பாத்தி பாத்தியாக கறவை மாடுகளுக்கு கொடுத்து. இது ஒரு விவசாயத்தை தான். விவசாயமாக பண்ணால் மாற்றணுங்கிறதா நான் அக்ரிக்கிட்டே சொல்லுவேன். இது மாதிரி சொல்லுங்கள் சார். அது மாதிரி நான் அந்த அந்த ஒரு நாத்தங்கால் சும்மா கிடக்குங்க.
ம்.
அந்த நாத்தங்காலில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இது தெளிச்சுனாக்கா 10,000, 6 to 10,000க்கு விற்கும். மல்லி தலை அது சைடு 30 நாளில் சரியாக போயிருங்க. இதெல்லாம் பண்ணணும். பண்ணால் விவசாயம் நல்லாயிருக்கும். விவசாயிகள் களை பறிக்கிறதுக்கு பயந்துக்கிட்டு இதை போட்டுறாங்க, களைக்கொல்லியை போடுறாங்களா, பயிர் வீணாக போயிருங்க. நான் சொல்லுவேன், போடக்கூடாது போடக்கூடாதுங்க. நான் அடித்தா யார்ட்டையும் போட விட மாட்டேன். எங்கள் ஏரியாவில் போடாதீங்க, களைக்கொல்லி போடாதீங்க. என்ன முடிஞ்சுன்னா இன்னும் மறந்து கிடந்து வச்சுக்கோங்க, களைக்கொல்லி ஒன்றும் போடாதீங்க. உள்ளே மண்புழு செத்துரும். என்னில் வந்து பாருங்கள், நோண்டி காமிப்பாங்க, நோண்டி காமிப்பேன் மண்புழுவை. உள்ளே அவ்வளோ இருக்கும். மண்புழு தான் மனுஷனுக்கு உயிர், பயிருக்கு மாதிரி. அதனால் செய்யுன்னு சொல்லிட்டுருக்கேன் சார். அப்புறம் என்ன கேட்குறீங்க?
சரி. இப்போ நீங்கள் பயிர் பண்ணி கொத்தமல்லி போடுன்னு சொன்னீங்களே தழை, அது எப்போ போட ஆரம்பிப்பீங்க?
ஆமாம், இப்போ இனிமேல் போடலாங்க. ஐப்பசியிலேருந்து தை மாதம் வரையும் போடலாங்க, போடலாம். மற்ற சீசனில் போட்டால் முளைக்காதுங்க. கொத்தமல்லி வந்து வெயிலில் முளைக்காதுங்க. வெயில் தலையாக கொடுத்துருங்க.
கொத்தமல்லி தலையா இல்லை தலை?
35 நாள் பிடிங்களா சார்? ஒரு ஒரு அரை ஏக்கர்லாம் போட்டாக்கா ஒரு ஒரு 50 60 ரூபாய்க்கு 70 ரூபாய்க்கு மேலே போயிருங்க. நான் போட சொல்லி என் ஃப்ரெண்டுக்கு போன தூரம் போட சொன்னேன். நான் போட்டேன், எனக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க. மழை தண்ணி இது வெயில் தாக்கிடுச்சு. அவர் போட்டு 1 கிலோ மல்லி போட்டார், 6000க்கு விற்றாங்க. சிம்பிளான சமாச்சாரம் சார். அதில் ஒரு வேலை இல்லை. ஒரே ஒரு புல்லு எடுக்கிறோம், நம்மளே எடுத்துடலாம். ஒரு 5 சென்ட் போட்டோம்னா எடுத்துகிட்டு நம்மளே பண்ணலாம். எல்லாம் ஒரு ஆள் விட்டு செஞ்சு இது பண்ணலாம். பணம் செலவு இல்லை, அது இல்லை, போகல, திறமையாக இருக்கும். அதெல்லாம் இந்த விவசாயம் அதான் சொன்னேன், அடியோடு இந்த விவசாயம் இல்லை நெல் நடுறேங்கிறத மாற்றி வந்து கொஞ்சம் சைடில் வந்தால் தான் தப்பலாம், பொழைக்கலாம்.
சரிங்க சார். இப்போ எப்போ உங்களுக்கு அந்த கொத்தமல்லி கையில் கிடைக்கும்?
இதுங்களா தெளித்து 30 நாள் கிடைக்கும் சார்.
அதான் எப்போ தெளிப்பீங்க? எப்போ?
தெளிப்பு அந்த ஐப்பசியில் தெளிக்கணும். நான் தெளிக்கல, காடு காயில் ஐப்பசிலாம் பனி இறங்கினோன்னா தான் தெளிக்கணும்.
ஆ சரி.
பனி
ஐப்பசி மார்கழி, மார்கழி மாதம் கொத்தமல்லி வாங்கிக்கலாமா?
மார்கழி தை வரலையும் வரும், மாசி வரலையும் வரும்.
ஆ சரி
அதுக்கப்புறம் தெளிக்க முடியாது. மாசியில் தெளிக்கக்கூடாது.
சரி. இப்போ நெல் எப்போ நீங்கள் அறுவடை பண்ணுவீங்க?
இது தை மாதம் 10 தேதி இருக்கும். கரெக்டாக தை 10க்கு நெல் இருக்குங்க. நெல் ஆவணி இது பொட்டாசி ஆவணி 29 நாற்று போட்டேன்.
தை
பொட்டாசி 29 நட்டேன். தை 10 தேதிக்கு அறுக்கணுங்க. 135 நாள் இதோட வயசு. எங்கள் வயலில் ஒரு 5 நாள் முன்னால் இருக்குங்க. இது மணக்காடு. இந்த கணக்கெல்லாம் பண்ணோம்.
இப்போ வந்து தை மாதத்துலேருந்து இதுவும் நீங்கள் விற்றுருவீங்க, அந்த கொத்தமல்லியும் விற்பீங்க.
விற்கிறாங்க கொத்தமல்லி விற்கிறாங்க. தை மாதம் நெல் இருக்கிறதுக்குள்ள ஒரு 2வது தரம் போட்டோம் கொத்தமல்லி.
ரெண்டாவது தரம் பண்ணுவீங்க. சரி
ஆமாம், கார்த்திகையில் ஒரு அறுவடை, மார்கழியில் போட்டு தையில் அறுவடை. 30 நாள் சார். அதான் ஐப்பசிலேருந்து நாங்கள் போட்டோன்னு சொன்னோம்னா கிடைக்கும். ஐப்பசிலேருந்து கார்த்திகை மார்கழி தை வரலையும் வாங்கலாங்க. நாங்கள் இன்னொருத்தர் போட சொல்லியிருக்கோம். நான் 2-3 பேர் போடுறாங்க. அதை மற்ற வந்து அதை வியாபாரி வந்து வாங்கிக்கிறாங்க. நம்ம அலைய வேண்டியதில்லை. ஆந்திரா பண்ணி தை மாதத்துலேருந்து எப்போ வேணுமாலும் வந்து வாங்கிக்கலாங்க. இருக்குது இருக்குது இருக்குது, வாங்கிக்கலாம். என்னுடைய நம்பரையும் ஃபோன் நம்பரையும் என்னுடைய பேரையும் சொல்கிறேன். யார் வேணுமாலும் இதுக்கு அணுகி என்னை கேட்டிங்கன்னா விளக்கம் சொல்கிறேன், வாங்கிக்கலாங்க. இது வந்து நாற்றங்களுக்குன்னே மேட்டு பகுதியாக இருக்கணும். நாற்று போடணும்னு சொன்னாக்க மேட்டு பகுதியாக இருந்தாக்கா நாற்று வருங்க. இந்த இந்த எங்கள் ஏரியாவிலேயே ஒவ்வொருத்தரும் நாற்று போட்டு 2 தரம் 3 தரம் போட்டு 2 3 எல்லாமே வரல, எல்லாம் காஞ்சி போச்சுங்க, சீக்கடிச்சாதுன்னு. இது மட்டும் பிரமாதமாக இருந்ததுங்க எனக்கு. மேட்டு பகுதினால ரெண்டாவது நாற்று போட்டு கூட போடுவாங்க. இப்போ போட்டால் கூட இன்னும் 30 நாள் 20 நாள் நாற்று போடுவாங்க. அது மாதிரி மேட்டு பகுதி நாற்றாங்கன்னா எல்லோரும் பயன்படுத்தலாம். சும்மா உள்ளே போட்டு இது பண்ணக்கூடாதுங்க. சேர்த்து போயிடலாம். நாற்றுக்குன்னு ஒரு பகுதி இருக்கணும்.
சரி. இப்போ இது நாற்று இருக்குங்கள, ஏன் மேட்டுப்பாளையம் நம்ம போட்டுக்கலாம்?
ஆமாங்க.
காரணம் என்ன?
மேட்டுனா காரணம் என்னாக்கா அது வந்து தண்ணி நிற்காமல் இருக்கணுங்க. நாற்று தெளித்த உடனே தண்ணி இழுத்துடணுங்க, சுத்தமாக இழுத்துடணும். அப்போ தான் நாற்று முளைக்கும், நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொல கொலன்னு கிடந்தா உள்ளே போயிடும் நாற்று. இதை பறிக்க போக்குவரத்து எல்லாத்துக்குமே இப்போலாம் பாத்தி நாற்றங்கள்லாம் எவ்வளோ முன்னேற்றமாக வந்துருச்சுங்க. பாய் நாற்றங்கள்லாம் போட ஆரம்பிச்சாங்களேங்க. ஒரு கிலோவில் ஒரு ஏக்கர் நடுறாங்களே. அது மாதிரி பயிர் வந்து நடும்போது கூட வைக்கணுங்க பயிர். அவங்க கம்மியாக வைக்க சொல்கிறாங்க. 2 பேர் 4 பேர்னா கூடாதுங்க. ஒரு 10 பயிர் குறையாமல் இருக்கணுங்க. அப்போ தான் தூர் கட்டு பாருங்க. இந்த தூர் கட்டை பாருங்கள். இந்த தூர் கட்டு ஏரியாவே உங்கள் பைத்த மரத்தில் கூட இருக்காது பாருங்கள்.
இது மாதிரி தூர்க்கட்டு கிடைக்குங்க. இது வந்து 20 பேர் நட்டுருக்கேன் சார்.
ம்.
19 பேர் 20 பேர் ஒரு இதுக்கு வச்சுருக்கேன். பயிர் நிறையா நடணும்.
இதில் எடுத்து தான் அதில் போட்டீங்க.
இதில் எடுத்து தான் நட்டுருங்க. அது இல்லாமல் அதுலேயும் போட்டிருந்தேங்க நாற்று. அதை போட்டு தான் மாணிக்கபுரத்துக்காரருக்கு விற்றாங்க. இந்த லோக்கலில் தொலையானம் தான் புதூர்காரங்க வந்து வாங்கிட்டு போனாங்க. அவங்கெல்லாம் போட்டு இப்போ ஏற்கனவே போட்டு மேட்டுப்பாளையத்துக்காரங்க கொடுத்தா நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நாற்று நட்ட உடனே வாடக்கூடாது. இப்போ நட்ட உடனே ஜம்முன்னு தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா வேர் வந்து ஒரு 100 வேர்னாச்சும் இருக்குங்க அந்த நாற்றுல. அது பிடுங்கி பார்த்தோம்னாக்கா அப்போ வேர் அதிகமாக இருக்கும்போது பயிர் மற்றவங்கெல்லாம் இந்த உரம் போட்டு நடுறதெல்லாம் வாடும். புண்ணாக்கு ஒரு சிப்பம் நெல்லுக்கு 5 கிலோ கடலை புண்ணாக்கு, 2 கிலோ வேப்ப புண்ணாக்கு கலந்து 11வது நாள் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் படித்து பார்க்க சொல்லுங்கள் யாராக இருந்தாலும். இதுக்கு நான் கேரண்டி தரேங்க. ஏன்னா நான் படித்தேன் ஒருத்தர்கிட்ட, அது சக்ஸஸ். அதுதான் நானாக சொல்ல, நான் படித்த சொன்னேன், படித்தபடி நடந்தேன், அது கரெக்டாக சக்ஸஸாக இருந்ததுங்க. புண்ணாக்கு தான் போடணும். ஒரு சில பேர் புண்ணாக்கு போட்டால் வேர் வளர்ந்துடும், பறிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது தப்புங்க, அது தப்பான கருத்து. வேர் வளர்ந்து வேர் நிறையா இருந்தால் தான் பயிர் நல்லா வரும். இந்த வேர் என்ன ஆகுதுன்னா, இந்த புண்ணாக்கு போடுறோம்னா இந்த பயிர் 25 நாள்லேயே அதை எடுத்து வச்சுக்குதுங்க. அதை எடுத்து வச்சுங்க, அதை அந்த கிரியேட் பண்ணிடுது, அந்த இதில் வச்சுக்குதுங்க. வச்சுக்கிட்டு அப்புறம் நட்டோன்னே பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு வந்துருங்க. இது பார்த்தா 64 பேர் இருக்குங்க, 29 நாள் தான் ஆகுது.
ஓ, இப்படி தான் நாற்று பயிர் இப்படி வளர்க்கணும்.
இப்படி தான் செய்யணும். நாற்றுனா இப்படி தான் பண்ணணும். பண்ணால் தான் நல்லா வரும்.
சரி.
சும்மா போட்டு சல சலன்னு வேத்த சேத்தெல்லாம் போடக்கூடாதுங்க. முதல் நாள் உளுந்து இப்போ எல்லாம் சரி பண்ணி அப்படியே ஒரு நெல் கூட உள்ளே போகக்கூடாதுங்க. அதை பார்த்து பார்த்துக்கணும்.
இப்போ நம்ம ஐயா வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சொன்னார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக தம்ஸ் அப் பண்ணுங்கள். Thank you.